ஜிஆர்எஸ் எனப்படும் சபா மக்கள் கூட்டமைப்பின் தலைவர் டத்தோஸ்ரீ ஹாஜிஜி நோர் இரண்டாம் தவணையாக அம்மாநிலத்தின் முதல்வராகியுள்ளார். தேர்தல் முடிவில் இழுபறி நீடித்ததால் அதிகாலை மூன்று மணிக்கே பதவியேற்பு நடந்தது. சபா ஆளுநர் மாளிகையான இஸ்தானா ஸ்ரீ கினபாலுவில் ஆளுநர் துன் மூசா அமான் முன்னிலையில் ஹஜிஜி முதல்வராக பதவி உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். இத்தேர்தலில் சுலாமான் தொகுதியில் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஹஜிஜி தொடர்ந்து ஒன்பதாவது முறையாக அத்தொகுதியை தற்காத்துக் கொண்டார். மொத்தமுள்ள எழுபத்து மூன்று தொகுதிகளுக்கு பரபரப்புடன் நேற்று நடைபெற்று முடிந்த பதினேழாவது சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க தேவையான முப்பத்தி ஏழு இடங்களை எந்த கட்சியும் வெல்லவில்லை. இதனால் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் கூறியது போலவே தொங்கு சட்டமன்றம் ஏற்பட்டது. எனினும் இருபத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்த ஜிஆர்எஸ் அதன் பங்காளி கட்சிகளுடன் இணைந்து புதிய கூட்டணி அரசை அமைத்துள்ளது. எந்தெந்த கட்சிகள் அரசாங்கத்தில் இடம்பெறும் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இவ்வேளையில் ஜிஆர்எஸ்க்கு கடும் போட்டியை கொடுத்து வரிசான் கட்சி இருபத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. என்றாலும் மீண்டும் முதல்வராகும் டத்தோஸ்ரீ ஷாஃபி அப்டாலின் கனவு நிறைவேறவில்லை. நாற்பத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்ட தேசிய முன்னணி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. எட்டு தொகுதிகளில் போட்டியிட்ட டிஏபி ஓரிடம் கூட வெல்ல முடியாமல் மொத்தமாக துடைத்தெடுக்கப்பட்டது. அதே சமயம் பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் போட்டியிட்ட பாஸ் கட்சி கராம் புனாய் தொகுதியில் வெற்றி பெற்று சபா மண்ணில் தனது முதல் சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றி வரலாறு படைத்துள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
ஓரிடம் கூட வெல்லாமல் சபா சட்டமன்ற தேர்தலில் டிஏபி கண்ட படுதோல்விக்கு முழு பொறுப்பேற்றுக் கொள்வதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆந்தனி லாக் தெரிவித்துள்ளார். மாநில மக்களின் முடிவை முழு மனதுடன் மதிக்கிறோம் என்றார் அவர். கடந்த முறை ஆறு இடங்களில் வெற்றி பெற்ற டிஏபி இம்முறை லிகாஸ், லுயாங், தஞ்சோங் ஆறு, கப்பாயான் உள்ளிட்ட எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் அத்தனை இடங்களிலும் அது தோல்வியுற்றது. பெரும்பாலான இடங்களை முன்னாள் முதல்வர் டத்தோஸ்ரீ ஷாஃபி அப்டால் தலைமையிலான வரிசான் கட்சியிடம் அது இழந்தது. தேர்தல் தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை கட்சியின் தலைமை கவனத்தில் கொள்ளும். அடுத்தடுத்த தேர்தல்களில் மீண்டும் ஆதரவை பெற அதன் பலவீனங்களை டிஏபி ஆய்வு செய்யும் என போக்குவரத்து அமைச்சருமான ஆந்தனி லாக் கூறினார். ஈராயிரத்து நான்காம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக சபா சட்டமன்றத்தில் ஓரிடம் கூட இல்லாமல் போனாலும் டிஏபிக்கு இன்னும் அம்மாநிலத்தில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்கள் தங்கள் முயற்சிகளை முடுக்கிவிடுவார்கள் என்று அவர் கூறினார். தோல்வி கண்டு டிஏபி வேட்பாளர்களில் மத்திய துணை அமைச்சரும் சபா டிஏபி துணைத் தலைவருமான டத்தோ சான் ஃபுங் ஹின் முக்கியமானவராவார். நகர்ப்புற சீன வாக்காளர்களின் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம், டிஏபி சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளூர் மக்கள் பிரச்சினையிலிருந்து விலகியிருந்தது, வாக்காளர்கள் சபாவின் சுயாட்சி மற்றும் உரிமைகளுக்கு குரல் கொடுக்க வாரிசான் போன்ற சபாவை மையமாக கொண்ட கட்சிகள் பக்கம் சாய்ந்தது ஆகியவை டிஏபியின் இந்த படுதோல்விக்கான காரணங்கள் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
Johor Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த குமனிங் ஷாலாமில், அடுத்து மலாக்கா மாலில். ஜோர் அண்ட் சிங்கப்பூர் மக்களே, வைரல் ஃபுட் ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் new arrival premium and boutique collection, furniture and bedroom set, சாமி மேடை, கிச்சன் வேர், டிவைன் ஃபெஸ்டிவல் அனைத்தும் ஒரே இடத்தில் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் தொடங்கியாச்சு. நவம்பர் முப்பது வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount.
Cameron மலை தானாராத்தாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு உள்ளூர் வாசிகளுக்கும் சுற்றுப்பயணிகளுக்கும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பல பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டதால் சாலைகள் சேதமடைந்து போக்குவரத்து தற்காலிகமாக தடைப்பட்டது. நல்ல வேளையாக உயிரிழப்புகள் பதிவாகவில்லை என்றாலும் இச்சம்பவம் பாதுகாப்பு மீதான கவலைகளை மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இச்சம்பவத்தை படிப்பினையாக கொண்டு எதிர்கால பேரிடர்களை தடுக்க ஆரம்ப கட்ட எச்சரிக்கை முறை அவசியம் என வலியுறுத்தியுள்ளார் தனராத்தா சட்டமன்ற உறுப்பினர் ஓ சி யாங். மழை அளவு, மண் ஈரப்பதம், நிலச்சரிவு அபாயம் ஆகியவற்றை முன்கூட்டியே கண்டறியும் தொழில்நுட்பங்கள் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். கேமரன் மலை போன்ற மலைப்பாங்கான பகுதிகளில் இயற்கை பேரிடர்களின் போது மிகுந்த பாதிப்பு ஏற்படும் என்பதால் அரசாங்கம் முன்கூட்டியே தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். நேற்று முன்தினம் இரவு பெய்த கனமழையின் போது ஏற்பட்ட நிலச்சரிவால் முன்னூற்று நாற்பத்தி ஆறு அடுக்குமாடி குடியிருப்புகளைச் சேர்ந்த சுமார் எழுநூறு பேரது வெளித்தொடர்பு துண்டிக்கப்பட்டது. சாலையை மூடியுள்ள மண் குவிகளை சுத்தப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும். பாதிக்கப்பட்டவர்களில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் புஞ்சாக் அரபெல்லா மண்டபத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை நேரில் சென்று கண்டு நலம் விசாரித்த போது ஓ சி யாங் இவ்வாறு கூறினார்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
டிக்டாக் வழியாக வந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு போலி என தெரியாமல் ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரிங்கிட்டுக்கு மேல் இழந்துள்ளார் சரவா கோச்சிங்கைச் சேர்ந்த எழுபத்தி ஓரு வயது மூதாட்டி ஒருவர். டி கே ஷாப் என்ற தளத்தின் மூலம் எளிய பணிகளை செய்தால் அது அதிக கமிஷன் கிடைக்கும் என அவருக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அதனை சரியாக ஆராயாத அம்மூதாட்டி இருபத்தி மூன்று தடவையாக பதினாறு வங்கி கணக்குகளுக்கு மொத்தமாக ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நூற்று முப்பது ரிங்கிட் பணத்தை மாற்றியுள்ளார். ஆனால் சொன்னபடி கமிஷன் கிடைக்காத பிறகே தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அவர் போலீசில் புகார் செய்தார். இந்நிலையில் இதுபோன்ற நாற்பத்தி ஒன்பது மோசடி சம்பவங்கள் இவ்வாண்டு கூச்சிங்கில் பதிவாகியுள்ளதாக மாவட்ட போலீஸ் கூறியிருக்கிறது. அவற்றின் மொத்த இழப்பு இரண்டு புள்ளி இரண்டு ஆறு மில்லியன் ரிங்கிட் ஆகும். எனவே லாபகரமான வருமானம் கிடைக்கும் என்ற ஆசை வார்த்தைகளோடு வரும் எந்தவிதமான பகுதி நேர வேலை வாய்ப்புகள் குறித்து பொதுமக்கள் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சலுகைகள் சந்தேகத்துக்குரியதாக இருந்தால் உடனடியாக அதிகாரிகளிடம் சரிபார்க்கவும் அறிவுறுத்தப்படுவதாக போலீஸ் கூறியிருக்கிறது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
கிள்ளான் தமான் மஸ்ரா இண்டாவில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒரு இந்திய ஆடவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இரவு ஒன்பது மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக நம்பப்படுகிறது. முன்னதாக வீட்டொன்றின் முன்புறம் நான்கு சக்கர வாகனத்தினுள் அவ்வாடவர் சரிந்து விழுந்து பேச்சு மூச்சின்றி கிடந்த இரண்டு வீடியோக்கள் வைரலாகின. பலமுறை துப்பாக்கி வேட்டு சத்தம் கேட்டதாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். எனினும் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. நள்ளிரவு வரைக்குமான தகவலின்படி தடயவியல் அதிகாரிகளும் கே நைன் மோப்ப நாய்கள் படையும் சம்பவ இடத்தில் சோதனை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இறந்தவரின் தாயார் என நம்பப்படும் மாது இரவு பதினொன்று பதினைந்து மணி வாக்கில் மேலும் சிலருடன் சம்பவ இடம் வந்தபோது பரபரப்பு ஏற்பட்டது. இறந்தவரின் உடலை பார்க்க வேண்டுமென அவர் கேட்டபோது பணியிலிருந்த போலீஸ்காரர்கள் அவரை தடுத்தனர். அவரோ அது என் மகன், என் மகன் என கதறினார். அவரை போலீசாரும் அங்கிருந்த பொதுமக்களும் அமைதிப்படுத்தினர். அச்சம்பவம் குறித்த முழு விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியாவில் பேரழிவை ஏற்படுத்திய வெள்ளத்திற்கு பிறகு மாபெரும் துப்புரவு பணிகள் முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. வீடுகள், சாலைகள், சந்தைகள் ஆகியவை வெள்ள நீர், சேறு மற்றும் சகதிகளால் மூடப்பட்டுள்ளதால் ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள், பாதுகாப்பு படையினர் மற்றும் தன்னார்வலர்கள் மீட்புக் குழுவினருடன் இணைந்து களத்தில் இறங்கியுள்ளனர். தென் தாய்லாந்தின் குறிப்பாக ஹட்யாய் மற்றும் சொங்க்லா பகுதிகளில் மக்கள் தங்கள் வீடுகளில் தேங்கியுள்ள சேறு சகதிகள், உடைந்த பொருட்கள் மற்றும் குப்பைகளை அகற்றி இயல்பு நிலைக்கு திரும்ப முயற்சிக்கின்றனர். பல இடங்களில் மின்சாரம் மற்றும் சுத்தமான குடிநீரை மீட்கும் பணிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இந்தோனேசியாவின் வட சுமத்ரா மற்றும் ஆச்சேவிலும் இதே நிலையே. அங்கு சாலைகள் சுத்தப்படுத்தப்பட்டு இடிந்து விழுந்த வீடுகள் அகற்றப்பட்டு பழுதடைந்த பாதுகாப்பற்ற கட்டிடங்கள் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. மருத்துவ குழுக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொற்றுநோய் பரவாமல் தடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இடைவிடாத அடைமழை, பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் இரு நாடுகளிலும் நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. தாய்லாந்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோரும் தென் தாய்லாந்தில் நூற்று அறுபத்தி இரண்டு பேரும் மாண்டனர். தற்போது உயிர் பிழைத்தவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பது முக்கிய சவாலாக உள்ளது.
இலங்கையில் பெரும் சேதத்தை ஏற்படுத்திய டிட்வா புயல் தற்போது வட தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடற்கரை பகுதிகளில் பலத்த காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அவசர உதவி மற்றும் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. மக்கள் வீட்டிலேயே இருக்கவும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். போக்குவரத்து மற்றும் மின்சார விநியோகத்தில் இடையூறுகள் ஏற்படக்கூடும் எனவும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இலங்கையில் டிட்வா புயல் தாக்கியதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. மேலும் நூற்று தொன்னூற்றி ஒரு பேரை இன்னமும் காணவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளனர். சுமார் எழுபத்தி எட்டாயிரம் மக்கள் எண்ணூறுக்கும் மேற்பட்ட தற்காலிக நிவாரண மையங்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். புயல் தாக்கத்தில் பதினைந்தாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளன. அரை மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை அரசாங்கம் அவசர நிலையை அறிவித்து மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை வேகப்படுத்தியுள்ளது. இந்தியா, அமெரிக்கா, மாலத்தீவு உள்ளிட்ட நாடுகளும் நிவாரண உதவிகளை அனுப்பி வைக்கின்றன.
அடைமழை தொடரலாம் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
ஜோஹர் அண்ட் சிங்கப்பூர் மக்களை, தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பருவில் தொடங்கியாச்சு. நவம்பர் முப்பது வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount. Johor Bollywood Bazaar and Foodie Machan viral food festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த கெமுனிங் ஷா ஆலாமில். அடுத்து மலாக்கா மாலில் நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான food varieties, new arrivals, premium and boutique collection, தரமான பொருட்கள், நியாயமான விலைகள்.